காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் பதவி நியமனம் குறித்து கருத்து கேட்டு கூட்டம். மேலிட பார்வையாளர் பெங்களூர் சிவாஜி நகர் காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் ஆலோசனை. காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் விதமாக அமைப்பு சீரமைப்பு இயக்கம் என்ற பெயரில் நாடு முழுவதிலும் பொறுப்பாளர்களை நியமித்து அதன் வாயிலாக தொண்டர்களின் கருத்து கேட்டு புதிய நிர்வாகிகளை மாவட்ட தலைவர்கள் நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியின் அனைத்து மாவட்டங்களும் கருத்து கேட்கும் பணிக்கு பொறுப்பாளர்களை நியமித்து அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. அதன்படி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மேலிடை பார்வையாளர் பார்வையாளராக கர்நாடக மாநிலம் பெங்களூர் சிவாஜி நகர் தொகுதியை சேர்ந்த காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ரிஸ்வான் அர்ஷத் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கெலமங்கலம் பகுதியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளை சந்தித்து கருத்து கேட்கும் நிகழ்வு நடைபெற்றது. இவருடன் கோவை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளருமான சரவணகுமார் ஆகியோர் ஒவ்வொரு காங்கிரஸ் கட்சியினரிடம் யாரை மாவட்ட தலைவராக நியமிப்பது என்பது குறித்து தனித்தனியாக அவர்களது கருத்துக்களை கேட்டறிந்தனர். பின்னர் செய்தியாளர்களை பேட்டியளித்த ரிஸ்வான் அர்ஷத், காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் நோக்கத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவராக நியமிப்பது குறித்து கட்சியினரிடம் கருத்து கேட்பதற்காக தளி தொகுதியில் நடைபெற உள்ள நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒருவரிடம் கருத்துக்களை கேட்டு வருகிறோம். இந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட ஓசூர், தளி மற்றும் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிகளில் கூட்டங்கள் நடத்தப்பட்டு கருத்துக்கள் கேட்டும் அதன் மீதான அறிக்கைகள் தயாரித்து ஒரு வாரத்திற்குள் கட்சியின் தலைமைக்கு அனுப்ப இருக்கிறோம். தொடர்ந்து புதுடெல்லியில் நடைபெற உள்ள பொறுப்பாளர்களின் கூட்டத்தில் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள அரசியல் நிலவரம் மற்றும் கட்சியின் வளர்ச்சி குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்படும். இதன் பின்னர் சுமார் பதினைந்து நாட்களுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியின் தலைமை மாவட்ட தலைவர்கள் நியமனம் குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாகும் என அவர் தெரிவித்தார். பேட்டி ரிஸ்வான் அர்ஷத், பெங்களூர் சிவாஜி நகர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இன்னைக்கு கிருஷ்ணகிரி வெஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட தலைவர் யார் ஆகணுன்ட்டு ஒப்பீனியன் எடுக்கிறதுக்கு தளி தொகுதிக்கு வந்திருக்கோம். நம்ம கிட்ட பேசிட்டு அவர ஒப்பீனியன் என்னன்ட்டு ஒப்பீனியன் எடுக்கிட்டு நம்ம பக்ஷ கட்சி தலைவர் அவருக்கு அனுப்புகிற ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளது. அது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ப பண்ணுறதுக்கு நம்ம வந்திருக்கோம். கட்சிக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும். ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு டெல்லிக்கு அனுப்பணும். அப்புறமா வந்து வாரத்த வாரம் ஆன பிறகு டெல்லியில் எல்லா ஸ்டேட்ல போயிருக்கிற அப்சர்வர்ஸ் மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங்கில் இந்த டிஸ்ட்ரிக்டில் காங்கிரஸ் கட்சி பொசிஷன் என்ன, அதுக்கு என் எந்த மாதிரி ஸ்ட்ரென்த் கொடுக்கணும், அப்புறமா மாவட்ட தலைவர் யார் ஆகணும், ಇಲ್ಲಿ இங்கே இருக்கிற அரசியல் டெவலப்மெண்ட் என்ன, அது எல்லாமே அங்கே ரிப்போர்ட் கொடுக்கின பிறகு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸில் டெல்லியில் எல்லா தீர்மானம் ஆகுது.